Sorgam சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
நான் உங்களை பார்க்க வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையோட வரேன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. என்னை மன்னிச்சிடுங்க சார்.
அப்போ என்னை இன்னும் நீ மூணாவது மனுஷனா தான் பார்க்குற, அப்படி தானே?
ஐயோ, அப்படி இல்லைங்க சார்.
அப்போ சங்கடங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
ஐயோ, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலைங்க சார்.
உன்னை எனக்கு தெரியுமா, அறிமுகம் இல்லாதவங்ககிட்டயே நீ ரொம்ப மரியாதையாக நடந்துக்குவ, என்கிட்ட எப்படி நடந்துக்குவேன்னு எனக்கு தெரியாதா? இதை பாரு காஞ்சனா, நீ என் மக மாதிரி. எந்த தயக்கமும் இல்லாத என்கிட்ட நீ என்ன வேணா கேட்கலான்னு உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கனே. இதை பாருமா, அக்காவுக்கு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா என் பையனை நல்லவனாக மாற்றினாங்க அவங்க. அவங்களுக்கு செய்யறது என் பையனுக்கு செய்கிற மாதிரி, உனக்கு செய்யறது அக்காவுக்கு செய்கிற மாதிரி. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக அனுசரித்து போகிறதாமா வாழ்க்கை. என்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன சங்கடம் சொல்லு?
ஒரு பெரிய பிரச்சனையில இருந்து ரிலீஃப் ஆயிட்டோமேன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன் சார். இப்போ இன்னொரு பிரச்சனை, பேங்க்ல 1.5 கோடி ரூபாய் கட்டியே ஆகணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க சார்.
கவிதா எப்படி உன்னை மாட்டி விட முயற்சி பண்ணுவான்னு உனக்கு நல்லா தெரியும். ஸோ கம்பெனியை விட்டு வெளியில் வரப்போது எல்லாத்தையும் எழுத்து மூலமாக எழுதி வாங்கிட்டு தான் நீ வெளியில் வந்திருக்கணும். அப்படி வாங்கிட்டு வந்திருந்தா உனக்கு பிரச்சனையே வந்திருக்காதே. இதை பாரு காஞ்சனா, தெரியாதவங்கக்கிட்ட ஏமாறுறதுல தப்பு இல்லை. எதிரியும் தெரிஞ்ச பிறகு அவங்கக்கிட்ட ஏமாந்துருக்க பாரு, அதுதான் நீ செஞ்ச பெரிய தப்பு.
கரெக்டாக சொன்னீங்க சார். இதே வார்த்தையை நான் பல முறை சொல்லியிருக்கேன் சார். தங்கச்சி கேட்கல. ஒரு அடி அடிச்சா பதிலுக்கு நம்ம 10 அடி திரும்ப அடிக்கணும் சார். அதுதான் என் பாலிசி.
சும்மா இரனே.
இப்படி தான் சார், எந்த பிரச்சனையானாலும் என் கையை கட்டி போட்டுருது.
தம்பி, நானும் ஒரு காலத்துல உன்ன மாதிரி தான் அடிக்க அடினும் ரத்தத்துக்கு ரத்தனும் தீவிரமா இருந்தேன். எனக்கு இந்த பொறுமையும் மனித தன்மையும் காஞ்சனா தான் கற்றுக் கொடுத்தது.
தூரத்தில் இருக்க எங்களுக்கு காஞ்சனா பற்றி நிறைய தெரியுது, பக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு தெரியல. சரியாத விடுங்க, எந்த பிரச்சனைக்கும் நிச்சயமாக இந்த உலகத்தில் ஒரு தீர்வு உண்டு. பேங்க் மேனேஜரை நேரில் சந்தித்து என்ன பண்ணலான்னு பேசி பார்க்குறேன்.
சார், இனிமே நாம பேசியெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது சார். பணத்தை கட்டியே ஆகணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க.
இருக்குமா, எல்லாத்துக்கும் வழி இருக்கு, கவலைப்படாத. சும்மா இப்படி தான் ரூல்ஸ் பேசுவாங்க, ஆனால் லூப் ஹோல்ஸ் இல்லாத சட்டமே கிடையாது தெரியுமா?
தங்கச்சி, சார் சொல்கிறது தான் சரி. அவரை மேனேஜர்கிட்ட கூட்டிகிட்டு போனால் மேனேஜர் மசிவார். அவரை கையோடு கூட்டிகிட்டு போகலாம்.
ஆனா
ஆமாங்கய்யா, நீங்க போனாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும்.
நானா மாட்டேங்கிறேன், சம்மந்தப்பட்டவங்க கூப்பிட மாட்டேங்கிறாங்களே.
கூப்பிடு.
கூப்பிடுமா.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை சார், வாங்க.
Just a joke, 2 minutes ready ஆயிடுறோமா?
அதான் நேரடியாக கூட வந்து பிரச்சனையை முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்கிறார்ல, அப்புறம் என்ன மூஞ்சியை உம்முன்னு வச்சிருக்க? சிரி.
Okay, right right. ஆ, மதியானம் செக் பண்ணிட்டு சொல்கிறேன். ஆ, ஓகே ஓகே. வாங்க மேடம், வாங்க சார், உட்காருங்க.
வணக்கம் சார்.
மேடம், அந்த 1.5 கோடி ரூபா பணத்தை எப்போ மேடம் கட்ட போகிறீங்க?
சார், தெரியாமல் தான் கேட்குறேன். சென்னை பம்ப்ஸோட பொறுப்புகள் எல்லாம் காஞ்சனா கவிதா கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துட்டாங்க. அந்த பணத்தை கவிதா கிட்ட கேட்காம காஞ்சனா கிட்ட கேட்குறீங்களே, என்ன நியாயம்?
காஞ்சனா மேடம் தான் செக்கு கொடுத்தது, அதனால தான் அவங்ககிட்ட கேட்குறோம்.
சார், உண்மை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி பேசுகிறீங்களே. இப்போ கம்பெனி பொறுப்பில் இருக்கிறது நீங்கள் தான். நீங்கள் தான் பணத்தை கட்டணும்னு அந்த கவிதா கிட்ட கேட்கலாம்ல?
அது எப்படி சார் முடியும்? காஞ்சனா மேடம் ஆஃபீஸை விட்டு வெளியில் வரப்போ அவங்ககிட்ட ரிலீவிங் லெட்டரில் கையெழுத்து வாங்கியிருக்கணும். அதான் அவங்க செய்யலை. 1.5 கோடி ரூபா அவங்ககிட்ட ஒப்படைச்சதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் அப்படியே ஏதாவது ஆதாரம் இருந்து அதை பேங்க்கில் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நாங்கள் நிச்சயமாக போய் அவங்ககிட்ட கேட்போம்.
நியாயமாக கவிதா தான் பணம் கட்டணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் ஆதாரம் இல்லைங்கிற ஒரே காரணத்தினால காஞ்சனா தான் பணம் கட்டணும்னு நீங்கள் கேட்குறீங்க, அப்படி தானே?
நீங்கள் சொல்கிறீங்க, இதெல்லாம் என்னால் பேச முடியாது சார். அவங்க பலம் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. இருந்த இடத்துலேருந்தே எல்லாத்தையும் மூவ் பண்ணுவாங்க.
சார், என் பலம் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. கவிதாவோட எல்லா விஷயத்துலையும் நான் பவர்ஃபுல்.
அது எனக்கு தேவையில்லை சார். மேடம், வீணாக விவாதம் பண்ணுறதுல அர்த்தம் இல்லை. முதல்ல பணத்தை கட்டுற வழியை பாருங்கள்.
சார் நான்
இவர்கிட்ட இனிமேல் பேசி பிரயோஜனம் இல்லைம்மா. வா, நம்ம போகலாம்.
வாங்க சார். லாயர் என்ன சொன்னாரு?
தமிழ்குமார் சொன்னதுதாம்மா என் லாயரும் சொல்கிறாரு. எப்போ பர்சனல் செக்யூரிட்டின்னு கையெழுத்து போட்டியோ பணத்தை நீ தான் கட்டியாகணுமா. ஆனால் வேற ஒரு வழியும் சொன்னாருமா.
என்ன சார் அது?
1.5 கோடி ரூபாய் நம்ம கட்டாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது சொன்னாரா சார்?
ஆ, அதான் சொல்ல வரேன். அதாவது கையில் இருக்கிற ஸ்டாக்கு பேரில் தான் பேங்க்கில் ஓடி வாங்கியிருக்கு. ஸ்டாக் காலியாக காலியாக அந்த பணத்தை பேங்க்கில் ஓடி அக்கௌண்ட்டில் கட்டியிருக்கணும். அதை கட்டாதனால கவிதா பேரில் சீட்டிங்னு சொல்லி போலீஸில் கிரிமினல் கேஸ் கொடுக்கலான்னு என்னுடைய லாயர் சொல்கிறாரு. அதனால் இம்மீடியட்டாக கவிதா பேரில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அது அப்புறம் கேஸு கீசுன்னு மாறினா அவளே பயந்து போய் பணத்தை கட்டிடுவாமா.
இல்லை சார், கம்ப்ளைண்ட் அது இதுன்னு போனா பிரச்சனை பெருசாயிடும்
அப்படின்னா 1.5 கோடி ரூபாய் நீ கட்டுறேங்கிறியா? ஏமா கவிதாக்கு போய் இப்படி பயப்படுற? கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமா?
சார். இது பயம் இல்லை சார்.
அவ அவ ஒரு சாக்கடை, அவ என்ன வேணாலும் செய்வா. அவகிட்ட போய் நாம எதுக்கு?
அவள் மோசமானவளாக இருந்தா நானும் மோசமானவனா மாறிடுறேன். இது பாருமா, நல்லவங்களுக்கு தான் நல்லவங்களா இருக்கணும், பொல்லாதவங்களுக்கு அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை பாரு காஞ்சனா, ஆள் பலமும் பணபலமும் கவிதாவை விட எங்கிட்ட ஜாஸ்தி. நான் பார்த்துக்கிறேன், வாமா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். உங்கள் அப்பா ஸ்தானத்தில் நான் இருக்கேம்மா, நான் சொல்கிறது கேளுமா. ம்,
சார், அண்ணன் கேபின்ல தானே இருக்காரு?
ஆமாம் மேடம்.
அண்ணன் சார் கவிதா பேர்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டாரு.
சொல்லுமா தங்கச்சி. அப்படியா?
ஸ்டேஷனுக்கு போனோம், நீயும் வாண்ணே.
வக்கீல் என்ன சொன்னாரா?
ஆ, தமிழ்குமரன் சொன்னதை தான் அவரும் சொல்லியிருக்காரு. நீயும் வந்துரு.
ஆ சரிம்மா.
சார் நீங்க பாத்துக்கோங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
Okay madam.
Okay Kanchana, நீங்க கவிதா பேர்ல ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க. ம், நான் அவளை போய் விசாரிக்கிற விசாரிப்புல அவ வாயாலே அவ உண்மையை ஒத்துக்கணும். ஒத்துக்கிட்ட மறு நிமிஷமே அலறி அடிச்சுட்டு போய் பேங்க்ல பணத்தை கட்டுறா. சரியா?
இந்த பிரச்சனையிலேருந்து காஞ்சனாவை காப்பாற்றினா போதும் மேடம்.
ஓஎஸ்
கம்ப்ளைண்ட் எழுதி கொடுமா.
பென். கம்பெனி ப்ரொடக்ஷனுக்காக ஸ்டாக்கிங் பேர்ல தானே ஓடி கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தா இப்போ கம்பெனி ரன் ஆயிட்டு இருக்கிறனால அவங்க கிட்ட ஸ்டாக் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் மேனேஜ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. என்ன சொல்றீங்க? அவங்க என்னதான் ஸ்டாக் இருக்கிற மாதிரி செட்டப் பண்ணிக்கிட்டாலும் கவலைப்படாதீங்க, நீங்க பணம் கட்ட தேவை இருக்காது. பார்த்துக்கலாம். Perfect, this is enough. இனிமே என்னோட வேலை கவிதா கிட்ட தான், கவலைப்படாதீங்க.
மேடம், அந்த கவிதாவை நிரந்தரமா உள்ள தள்ள முடியுமான்னு பாருங்க. அவ வெளியே இருந்தா நிச்சயமா என் தங்கச்சியை வாழ விட மாட்டா.
என்னென்ன இது, நமக்கு பிடிக்கலங்கிறதுக்காக அவளை வாழ்க்கை பூரா உள்ள வைக்கணும்னு சொல்றது தப்பு இல்லையா? என்னமோ அவ தப்பு பண்ணிருக்கா, நம்மளால இவ்ளோ பெரிய அமௌண்ட்டை கட்ட முடியாது, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம். சும்மா இருங்க. ஓகே மரியா, அப்ப நாங்க கிளம்புறோம்.
தைரியமா போயிட்டு வாங்க, இதை நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே மரியா.
வரேன் மேடம்.
வாங்க சார்.
வரேன் மேடம்.
ஆ.
அம்மா, இந்த பர்னி பையன் இருக்கானே, அவன் ரொம்ப வம்பு பண்றாம்மா. என் நோட் புக் எடுத்து கிழிக்கிறான், என் பென்சில் எடுத்து எங்கேயாவது தூக்கி எறிகிறான், என் ரப்பரை எங்கேயாவது ஒளிச்சு ஒளிச்சு வச்சிடுறான். நான் கேட்டா கையை நீட்டி நீட்டி பேசுறாம்மா. அவனை கொஞ்சம் கண்டிச்சு வைங்கம்மா.
அம்மா அம்மா, சின்னக்கா சொல்றது அண்டு புழுக ஆகாச புழுக. நான் இந்த மாதிரி தப்பே பண்ணல.
நீ தாண்டா என் பென்சில் எடுத்த?
நான் எங்க எடுத்தேன்? நான் தானே சொல்றேன்.
இல்ல, நீ தான் என் நோட் எடுத்து கிறுக்குன.
நான் எடுக்கவே இல்லை.
இல்ல, நீ தான் என் பென்சிலை திருடின.
சரி சரி சரி, இங்க வா. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது. ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்கன்னா அம்மா மனசு எவ்வளவு சங்கடப்படும். ஆ? எப்பவும் ஒத்துமையா அன்பா இருக்கணும். அப்பதானே அம்மா சந்தோஷமா இருப்பாங்க. ஆ? சரி சரி, நீ போய் ட்ரெஸ் மாத்திக்கோ. ஓடு. நீ போய் தலைக்காய வச்சுட்டு நான் வந்து உனக்கு தலைவாரி விடுறேன். போ. அம்மா, நீ எங்க கூட இல்லைனாலும் எப்பவும் எங்க கூட இருக்க மாதிரிதாம்மா தோணுது. நீதாம்மா தெய்வமா இருந்து எங்க எல்லாரையும் காப்பாத்தணும்.
உங்க 3 பேருக்கும் அம்மானா ரொம்ப பிடிக்குமா?
ஆமா, ஏன் கேக்குறீங்க?
இல்ல, இங்க வந்த நாள்ல இருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன். தினமும் அம்மா படத்து முன்னாடி வந்து நின்று கும்பிட்டுட்டு தான் மற்ற வேலையெல்லாம் பாக்குறீங்க, அதான் கேட்டேன்.
காலையில தினம் குளிச்சு முடிச்சதும் அம்மா கிட்ட வந்து வேண்டிப்போம். அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவோம். அம்மா தான் எங்களுக்கு தெய்வம். அவங்க உயிரோட இருந்த வரைக்கும் அவங்க தான் எங்களுக்கு அம்மா அப்பா எல்லாமே.
அப்ப நான் யாரு? உங்க அம்மா தான் இல்லைன்னா அப்ப நாங்களாம் யாரு? கட்டிக்க துணியும் கொட்டிக்க சாப்பாடு கொடுக்குறது நாங்கெல்லாம் சும்மாவா? ஆ, எங்க அப்பா அப்படி இப்படின்னு சொல்லி நீ தான் பசங்கள்லாம் கெடுக்கிற. அதான் உடம்பு பூரா திமிரு. அதான் வாயா வெட்டி வந்து வீட்டில் நிற்கிற. தொலைச்சி போடுவேன் தொலைச்சி இந்த மாதிரி பேசினான். ஜாக்கிரதை.
பாத்தீங்களா எப்படி பேசிட்டு போறாரு பாருங்க. இவரை நான் எப்படிங்க அப்பான்னு சொல்ல முடியும்?
அழாத, உனக்கு தான் அவரை பத்தி தெரியும்ல, அப்புறம் ஏன் கவலைப்படுற?
அவரை பார்க்கவே பயமாவும் அருவருப்பாவும் இருக்கு. பெத்த பொண்ணையே எதிரிய பாக்குற அப்பாவை எங்கேயாவது பார்க்க முடியுமா?
சரி விடு, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருக்க போறாரு? எப்படிப்பட்ட மனுஷனும் முடியாதப்ப மாறிதானே ஆகணும். நம்மளால சரி பண்ண முடியலனாலும் தானா சரியாயிடும். அப்படி இல்லைன்னா கூட நிச்சயமா காலம் சரி பண்ணிடும். வா, அழாத, வா.
என்னப்பா இது? வீட்டுக்கு வந்துட்டு உள்ள வராம வெளியே நின்னுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
இல்லைம்மா, இந்த வீட்டுக்குள்ளே வர்ற அளவுக்கு எனக்கு தகுதியே கிடையாது. இப்போ கூட உன்னை தொந்தரவு பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கேன்.
எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வர உரிமை உங்களுக்கு இருக்கு. இது யார் வீடு? உங்க பொண்ணு வீடு.
இல்லைம்மா, கையேந்தி நிற்கிறவன் வெளியில தான் நிற்கணும். வழக்கமாக ஒருத்தி பிச்சை போடுறாங்கிறதுக்காக உரிமையோட வீட்டுக்குள்ளே வந்துட முடியுமா?
ஷோ, என்ன பேச்சு இது? உட்காருங்க.
பரவாயில்லம்மா. இது நான் வந்த விஷயத்தை உங்ககிட்ட சொன்னால் உடனே வெளியில் போன்னு சொல்லிடுவேன். ஆனால் நீ சொல்ல மாட்ட. அப்படியெல்லாம் நீ சொல்லியிருந்தா எப்போவோ முன்னுக்கு வந்திருப்பியே. நீயும் என்ன மாதிரி ஒரு ஏமாளி தான்.
சரி, என்ன விஷயம் சொல்லுங்க.
அது நீ கவிதா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கியே, அதை வாபஸ் வாங்கணும். இதுக்குத்தான் நான் முதல்லயே சொன்னேன்.
அப்பா, 1.5 கோடி ரூபாய் என்கிட்ட கை நீட்டி வாங்கிட்டு வாங்கலன்னு பச்சையா பொய் சொல்றாப்பா. பழைய தூக்கி என் மேல போடுறான். இதுக்கப்புறமா அவளை விட்டு வைக்கிறதா?
இந்த பாருமா, அவள் இந்த ஒரு தப்பு தான் பண்ணியிருக்காளா? அநியாயத்துக்கு மேலே அநியாயம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கா. உங்கள்கிட்ட பணம் வாங்கியிருக்கா, இப்போ இல்லைங்கிறா. அவள் பொய் சொல்கிறாங்கிறது எனக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சும் இரு, என்ன பேச விட.
தெரிஞ்சும்
இதெல்லாம் மறந்துட்டு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு விட்டு கொடுத்துட்டு எனக்காக இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கணும்.
விட்டு கொடுக்கறதா? சாரிப்பா, சாரி.
காஞ்சனா.
இது வரைக்கும் நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுட்டு இருந்தேன். ஆனா இந்த விஷயத்துல என்னால இப்படி கேட்க முடியாது.
இல்லைம்மா, நான் சொல்கிறத.
சாரிப்பா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, என்னால அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க முடியாது. நான் வாபஸ் வாங்கவும் மாட்டேன்.
காஞ்சனா, நான் உனக்கு எவ்வளோ துரோகங்கள்லாம் பண்ணியிருக்கேன், நீ எவ்வளோ தியாகங்கள் பண்ணியிருக்க. இந்த ஒரு விஷயத்தில் நீ இவ்வளோ பிடிவாதமாக இருந்தேன்னா அதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லாமல் போயிடும். தயவுசெய்து நான் சொல்கிறத கேளுமா, கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குமா.
என்னப்பா பேசுறீங்க? என்ன அவ எவ்வளவு சித்திரவதை பண்ணிருக்கா, கேவலப்படுத்திருக்கான்னு உங்களுக்கு தெரியாதா? இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் அவ என்ன அணு அணுவா சித்திரவதைப்படுத்திட்டு இருக்காப்பா. அவளையா விட்டு சொல்றீங்க? இது நீங்களா பேசலப்பா, அவ மிரட்டி உங்களை பேச வைக்கிறா, அது எனக்கு தெரியும். என்ன சொல்லி மிரட்டி வச்சிருக்கா சொல்லுங்க.
காஞ்சனா,
சரி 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 சரிப்பா, சொல்லுங்க. அவ என்ன சொல்லி உங்களை மிரட்டி வச்சிருக்கான்னு சொல்லுங்க, நான் இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிறேன்.
இப்போ என்னால் எதுவும் சொல்ல முடியாதும்மா.
ஏன்
இதுக்கு மேலே என்ன எதுவும் கேட்காதம்மா. இந்த ஒரே ஒரு தடவை மட்டும்
நான் இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கலனா என்ன பண்ணுவா?
என் உயிர் போயிருமா.
ஆமாம்மா, நீ இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கலைன்னா அதுதான் நடக்கும். காஞ்சனா, இதுக்கப்புறம் வந்து நான் உன்னை அடிக்கடி தொந்தரவு பண்ண மாட்டேன். உங்ககிட்ட கேட்குற கடைசி விண்ணப்பம் இது ஒன்று தான்மா.